இந்த வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ணுவாங்க. இந்த வெயிட் லிஃப்டிங்கில் வந்து நிறைய கேட்டகரிஸ்லாம் இருக்குது. அதில் வந்து இந்த டெட் லிஃப்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த டெட் லிஃப்டிங் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு நூறு கிலோ, ஐநூறு கிலோ, ஆயிரம் கிலோலாம் வந்து போய் டெட் லிஃப்டிங், அதை எவ்வளோ நேரம் தூக்குறாங்க அப்படிங்கிறது. It's a very hard thing. அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ண முடியாது. Years and years of experience வேணும், அதுலேயே ஊறி இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அண்ட் அதுலேயே வந்து பண்ணுறது வந்து ஒரு பிக்கஸ்ட்டு சேலஞ்சு. நிறைய பேருக்கு பின்னாடி முதுகெல்லாம் வந்து உடஞ்சிரும். அந்த ஒரு டஃப்பான சினாரியோ. சாண்டியோகாவில் வந்து ஒரு பெண்மணி தன்னோட குழந்தை வந்து ட்ரக்குக்கு கீழே பை ஆக்சிடெண்ட்டாக உள்ளே போயிடுது. அந்த ட்ரக்குக்கு உள்ளே போயிடுது, நாலு வீலுக்கு உள்ளே போயிடுது. அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த ட்ரக் டிரைவர் வந்து அதை வந்து கவனிக்கலை. ஓகேவா? ஸோ அந்த பெண்மணி தேடிட்டே இருக்கிறாங்க. சடனாக பார்த்தா அந்த குழந்தை உள்ளே இருக்குது அப்படிங்கிறத தெரிய வருது. அந்த ஆப்போசிட்டில் வந்து இன்னொரு வண்டி நிற்கிது அப்படின்னு சொல்லி. ஸோ உடனே அந்த அம்மா வந்து எதை பற்றியுமே யோசிக்கலை, ஜஸ்ட்டு அப்படி தூக்கி நவுத்திட்டு குழந்தைய எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. That's a big investigation behind it. என்னடா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பவுண்டு எடை உள்ள அவ்வளோ பெரிய ஒரு ட்ரக்கை ஒரு லேடி விமன் ரொம்ப அசால்ட்டாக லிஃப்ட் பண்ணிட்டாங்களே, what is going on அப்படின்னு சொல்லி இதை கேமராவில் பார்த்து ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போது வந்து தெரிய வர்றது என்ன, அவங்க நியூரலாஜிக்கல் பாடி ஸ்ட்ரக்சருக்கும் தூக்குன வெயிட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போது கண்டுபிடிச்சது என்னென்னா, the power of purpose. இப்போ அந்த குழந்தைய தூக்கணும் அப்படிங்கிற பர்பஸ் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருந்தா, கிட்டத்தட்ட பத்து வருஷம் தவறு இருந்து பத்த குழந்தை அது. ஸோ அதனால் she didn't think, அதை வந்து ஒரு வெயிட்டாகவே அவங்க பார்க்கல. குழந்தைய தூக்குறது மட்டும்தான் ஒரு கான்செப்டாகவே இருந்தது. ஸோ she did it அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதிலேருந்து நம்மளோட ஒய், நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா அந்த பர்பஸ், அதனோட அந்த ஒய் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா how, what எல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that வந்துடும். என்னோட ஒய் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, நம்மளோட ஒய் வந்து ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் ஆல்வேஸ் நம்ம வந்து you know beating around the bush அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த இந்த லைஃப்பில், இந்த ஜேர்னியில் நம்மளோட பர்பஸை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நோக்கி போகிறது அப்படிங்கிறது ரொம்ப easy. Find that and have a great day in life. Bye.